வணக்கம். சத்குரு அவர்களின் பார்வையில் மகாபாரதத்தை காணலாம். வியாசர் பிறந்ததை அழகாக விளக்குகிறார். ஒரு முறை சேடி நாட்டின் அரசனான உபரிசாரா காட்டிற்குள் சென்று தொடர்ந்து வாரக்கணக்கில் தங்கி வேட்டையாடுகிறான். அப்போது காட்டில் வசித்து வந்த மீனவ பெண் மூலமாக இரட்டை குழந்தைகளுக்கு தந்தையும் ஆனான். மத்ஸ்ய ராஜா, மத்ஸ்ய காந்தி என இருவருக்கும் பெயரிடப்பட்டது. ஆண் குழந்தையை தன்னுடன் எடுத்துக்கொண்டு கிளம்பினான் உபரிசாரா. மீனவ மக்களிடமே வளர்ந்த பெண் குழந்தையை மத்ஸ்ய காந்தி என்று மக்கள் அழைக்க துவங்கினர். இந்த பெயருக்கு மீன் வாசம் என பொருள். நாட்கள் உருண்டோடியது. மத்ஸ்ய காந்தி இரவின் அடர்வண்ணம் கொண்ட பெண்ணாக மீனவர்களின் தலைவனான தாசாவின் வீட்டில் வளர்ந்திருந்தாள். ஒரு சமயம் அறிவாற்றலில் சிறந்தவராகவும் தன்னை உணர்ந்திருந்தவருமான பராசரரின் ஆசிரமம் தாக்குதலுக்கு உள்ளானது. அங்கிருந்து கால்களில் மோசமான காயத்துடன் தப்பிய பராசரர் பெருமுயற்சிக்கு பிறகு மீனவ மக்கள் வாழ்ந்த சிறிய தீவின் கரையை வந்து சேர்ந்தார். அவரது நிலையை பார்த்த மீனவ மக்கள் அவரை தங்கள் இருப்பிடத்திற்கு அழைத்துச் சென்று மத்ஸ்ய காந்தியின் மேற்பார்வையில் கவனித்துக் கொள்ள துவங்கினர். பேரறிவும் ஞானமும் நிறைந்த மாமனிதராக திகழ்ந்த பராசரரின் மீது இயல்பாகவே மத்ஸ்யகாந்தி ஈர்க்கப்பட்டாள். தன்னுடன் பிறந்த சகோதரன் அரண்மனையிலும் தான் இங்கே மீனவ குப்பத்திலும் வாழ்கிறோமே என எப்போதும் தனக்குள்ளேயே வருத்தமடைந்தாள் மத்ஸ்யகாந்தி. இந்த முனிவருடன் இணைந்திருப்பதன் மூலம் தனக்கும் ஏதாவது நல்லது நடக்கும் என நினைத்தாள் அவள். நதியின் மத்தியில் ஏற்பட்டிருந்த சிறிய தீவில் வசித்த அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. தீவில் பிறந்ததால் குழந்தையை திவ்ய பயனா என்றும் கருமையான உடலமைப்புடன் இருந்ததால் கிருஷ்ணா என்றும் அழைத்தனர். கிருஷ்ணா திவ்ய பயனா என மக்களால் அழைக்கப்பட்டார். பிற்காலத்தில் வேதங்களை தொகுத்ததால் வேத வியாசர் என அழைக்கப்பட்டார். மகாபாரதத்தை கதை வடிவில் சொன்னவரும் இவர்தான். குழந்தையாக இருந்த கிருஷ்ண திவ்ய பயனாவை தன்னுடன் அழைத்து கொண்டு பராசரர் கிளம்பினார். மத்ஸ்ய காந்தியை பிரியும் முன் மீன்வாசம் மத்ஸ்ய காந்தியை விட்டு விலகி நறுமணம் கமழும் வரத்தை அளித்தார். இதனால் அதுவரை மனிதர்கள் யாருமே சுவாசிக்காத தெய்வீக நறுமணம் மத்ஸ்ய காந்தியை வந்து சேர்ந்தது. இந்த உலகிலேயே இல்லாத ஒரு மலரின் நறுமணம் கொண்டவளாக மாறினாள் மத்ஸ்யகாந்தி. இந்த சிறப்பு வாய்ந்த நறுமணத்தால் உண்மையின் நறுமணம் சத்தியவதி என மக்கள் அழைக்க துவங்கினர். அது அவர் பால் அனைவரையும் ஈர்த்தது.
சத்தியவதி மீனவ பெண்ணாக இருந்தாள். ஒரு நாள் சத்தியவதியை பார்த்த சாந்தனு காதலில் விழுகிறான். சத்தியவதியின் தந்தையை சந்தித்து தனக்கு திருமணம் செய்து வைக்க கேட்கிறான். மீனவர்களின் தலைவனாக தன்னளவில் ஒரு சிற்றரசனாக தாசா இருந்தாலும் சக்கரவர்த்தியான சாந்தனு தனது வளர்ப்பு மகளை மணமுடிக்க கெஞ்சுவதை கவனித்த தாசா இதை சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறான். நான் என் மகளை உங்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டுமானால் நீங்கள் அவளது குழந்தைகளை குரு வம்சத்தின் வாரிசாக முடிசூட்ட வேண்டும் என்று நிர்பந்தித்தான். இதற்கு வாய்ப்பில்லை. நான் ஏற்கனவே என் மகனுக்கு பட்டமளித்து விட்டேன். குரு சாம்ராஜ்யத்தின் ஏற்ற சிறந்த அரசன் தேவவரதனே என்றான் சாந்தனு. மீளாமுடிய காதலில் விழுந்துவிட்ட அரசனின் நிலையை ஏற்கனவே கவனித்துவிட்ட மீனவன் தந்திரமாக, அப்படியானால் நீ என் மகளை மறந்துவிட வேண்டியதுதான் என்றான். தாசாவிடம் சாந்தனுவின் கெஞ்சல் அதிகரித்தது. சாந்தனுவின் கெஞ்சல் அதிகரிக்க அதிகரிக்க தன் வலையில் சாந்தனு நன்றாக சிக்கிக்கொண்டதை உணர்கிறான் தாசா. தானாகவே வந்த சிக்கிக்கொண்ட பெருத்த மீன் வெளியேற முடியாதவாறு வலையை இறுக்க துவங்கினான். இனி நீதான் முடிவு செய்ய வேண்டும். என் மகள் உன் மனைவியாக வேண்டுமானால் அவளது வாரிசுகள் நாடாள வேண்டும். உன்னால் இது முடியாவிட்டால் திரும்பி சென்று உன் அரண்மனையில் சந்தோஷமாக இருந்து கொள் என்றான் தாசா. அரண்மனைக்கு திரும்பிய சாந்தனு மீண்டும் சோகத்தில் மூழ்கினான். சத்தியவதியை தன் மனதிலிருந்து விலக்க முடியாமல் தவித்தான். தன் தேசத்தின் மீதோ வேறு எதன் மீதுமோ கவனம் செலுத்த முடியாதவாறு சத்தியவதியின் நறுமணம் சாந்தனுவின் மீது தொடர்ந்து படையெடுத்தது. தன் தந்தையின் நிலையை கவனித்த தேவவரதன், தேசத்தில் எல்லாமே குறைவர சரியாகத்தானே நடக்கிறது, உங்களுக்கு மட்டும் என்ன நடந்தது என கேட்டான் தேவவரதன். தன் மகனிடம் உண்மையை சொல்ல முடியாமல் எதுவும் இல்லை என தலையை ஆட்டிவிட்டு அவமானத்தில் தலை குனிந்து அமர்ந்தான் சாந்தனு. கடமை தவறாத மகனாக சாந்தனுவை வேட்டையாட அழைத்துச் சென்ற தேர்ப்பாகனை தேடிக்கொண்டு சென்றான் தேவவரதன். வேட்டைக்கு சென்றதிலிருந்து என் தந்தை முன் போல இல்லை, என்ன நடந்தது தெரியுமா என கேட்டான். என்ன நடந்தது என்பது எனக்கும் முழுமையாக தெரியாது. மீனவ தலைவனின் வீட்டிற்கு நான் தான் அழைத்துச் சென்றேன். பேரரசராக உற்சாகமும் அன்பும் ததும்ப உள்ளே சென்றார். ஆனால் வெளியே வரும்போது பேயடைந்த முகத்துடன் வந்தார் என்றார் தேர்ப்பாகன். நடந்ததை தெரிந்து கொள்ள நேராக மீனவ தலைவனின் வீட்டிற்கு செல்கிறான் தேவவரதன். அங்கே தாசா அவர் என் மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார். அவர்களது வாரிசுகள் நாடாள வேண்டும் என்பது மட்டுமே என் நிபந்தனை. இந்த எளிமையான நிபந்தனையை நிறைவேற்ற தடையாக நீதான் குறுக்கே நிற்கிறாய் என்றான். தேவவிரதன், இது ஒரு பிரச்சனையே இல்லை. நான் அரசனாக தேவையே இல்லை. எப்போதும் நான் அரச பதவியில் அமரமாட்டேன் என சத்தியம் செய்கிறேன். சத்தியவதியின் குழந்தைகளே அரசாளட்டும் என்றான். மீனவன் சிரித்துக்கொண்டே, இப்போது இளைஞனாக இருக்கும் நீ துணிச்சலில் நீ இப்படி பேசுகிறாய். ஆனால் நாளை உனக்கு பிள்ளைகள் பிறந்தால் அவர்கள் அரியணைக்காக சண்டையிடுவார்கள் என்றான். சத்தியவதியின் குழந்தைகள் அரசனாக முடிசூடும் உரிமையை பெறுவதற்காக நான் என் வாழ்நாளில் திருமணம் செய்து குழந்தைக்கு தந்தையாக மாட்டேன் என்றான் தேவவிரதன். தனது மதிய உணவை உண்டு கொண்டிருந்த மீனவன் தன் முன் உணவாக இருந்த மீனில் இருந்த முட்களை கவனமாக நீக்கியபடியே சற்றே தலையை உயர்த்தி, இளைஞனே, நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் நான் பாராட்டுகிறேன். ஆனால் வாழ்க்கை நிகழும் முறை பற்றி உனக்கு இன்னும் புரியவில்லை. இருந்தாலும் உனக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்பு இருக்கிறது. திருமணமாகாமல் உனக்கு குழந்தை பிறந்தாலும் அது அரியணைக்காக போட்டியிடுமே என்றான். அதற்கு தேவவிரதனோ, நான் நிச்சயம் என்றும் குழந்தை பெற்றுக்கொள்ளப் போவதே இல்லை என சத்தியமளித்தான். அதன் பிறகே சத்தியவதியின் தந்தை ஒப்புக்கொள்கிறார். ஒரு ஆண் தனக்குத்தானே செய்து கொள்ளக்கூடிய கடுமையான செயல் இதுவே என்றார். யாருடைய கட்டாயமுமின்றி தனக்குத்தானே மிக மிக கடுமையாக நடந்து கொண்டதால் அப்போது முதல் தேவவிரதனை பீஷ்மா என அழைக்க துவங்கினர். சாந்தனு சத்தியவதியை திருமணம் செய்து கொள்கிறார். மேலும் அடுத்த பதிவில் காணலாம் என முடிக்கிறார் சத்குரு அவர்கள். அடுத்த பதிவில் காண்போம். நன்றி.